தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் மாவட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் சீரமைப்பு என்ற பெயரில் மீனவர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக தேர்வு பெற முடியாத வகையில் சதி நடைபெறுகின்றது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம சுரங்கம் திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டுமென அகில இந்திய மீனவர் சங்கம் கோரிக்கை. அகில இந்திய மீனவர் சங்க தலைவர் ஆண்டன் கோமஸ் மற்றும் பத்திரிகையாளர் டி எஸ் எஸ் மணி ஆகியோர் தூத்துக்குடியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அகில இந்திய மீனவர் சங்க தலைவர் ஆண்டன் கோமஸ் மற்றும் டி எஸ் எஸ் மணி ஆகியோர் கூறுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் கடலோர பகுதிகளில் மீனவர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி மற்றும் மீனவர்கள் வார்டு உறுப்பினராக உள்ள பகுதிகள் உள்ளாட்சிகள் மறுசீரமைப்பு என்ற பெயரில் சீரமைக்கப்பட்டு தமிழக அரசு மீனவர்கள் உள்ளாட்சி உறுப்பினராக முடியாத அளவுக்கு சதி நடைபெற்று வருவதாகவும், எனவே தமிழக அரசு மீனவர்களுக்கு பிரதித்துவம் அளிக்கும் வகையில் கடலோர பஞ்சாயத்து முறையை கொண்டு வர வேண்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிம சுரங்க திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும். இந்த திட்டம் கொண்டு வரும் பட்சத்தில் கதிரியக்கம் ஏற்பட்டு பொதுமக்களுக்கு புற்றுநோய் உள்ளிட்ட நோய்கள் பரவக்கூடிய அபாயம் உள்ளது. எனவே இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என அவர்கள் கூட்டாக கேட்டுக்கொண்டனர். இந்த பேட்டியின் போது தமிழ்நாடு மக்கள் நல இயக்க தலைவர் காந்தி மல்லர் உடனிருந்தார்.
அகில இந்திய மீனவர் சங்கம் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாக தூத்துக்குடி மாநகராட்சி நடக்கக்கூடிய மீனவர்கள் வார்டு மெம்பராவதற்கு கூட தடை செய்யக்கூடிய சதியை உடைப்பதற்காக தூத்துக்குடி அனைத்து வார்டுகளும் டீலிமிட்டேஷன் மறுசீராய்வு செய்து சம எண்ணிக்கையில் ஜனத்தொகை இருக்க அமைக்க வேண்டும். ஒண்ணு. அடுத்து இரண்டாவதாக கடற்கரையில் இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள் சில நகராட்சிகளோடோ அல்லது சிறிய பஞ்சாயத்துகளோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவர்களுக்கு பஞ்சாயத்து பிரதிநிதித்துவ உரிமை மறுக்கப்படுகிறது. அவர்களுக்கான பாதுகாப்பு சியாசன் போன்ற சட்டங்கள் அங்கே அமல்படுத்தப்படுவதில்லை. அவர்களுக்கான திட்ட நிதிகள் திசை மாற்றப்படுகின்றது. இதை தவிர்ப்பதற்காக கோஸ்டல் பஞ்சாயத் என்று தமிழக அரசு கொள்கை முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தேர்மாறன் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த தேர்மாறன் பாண்டியாபதி தேர்மாறன் அவருடைய சொந்த துறைமுகமான பழைய தோணி துறைமுகம் அவர் பேரில் இருக்க வேண்டும். அந்த அவர் வீடு இருக்கக்கூடிய அந்த பீச் ரோடு, தெற்கு பீச் ரோடு, அதற்கு பாண்டியாபதி சாலை என்று பெயரிட வேண்டும். அவருடைய தீவான அரசாங்கத்துக்கு அவரளித்த அந்த முயல் தீவு, அந்த முயல் தீவிலே தேர்மாறனுடைய நினைவு சின்னத்தை வைத்து அங்கே ஊமைத்துரை போன்றவர்களெல்லாம் அவர் அங்கே வைத்து பாதுகாத்த அந்த வரலாறுகளை சொல்லும் வரலாற்று சின்னங்களை உருவாக்க வேண்டும் என்று மத்திய அரசை மாநில அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
கனிம வள சுரங்கம் எடுப்பதற்காக நடைபெறுகின்ற திட்டம் ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தையும் பாதிக்கக்கூடியது. பதினொன்று சதுர கிலோமீட்டர், ஏதோ ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டேர் சொன்ன உடனே ஹெக்டேர்னா என்னன்னு தெரியாம புரிஞ்சிருப்பாங்க. தெளிவாக சொன்னால் பதினொன்று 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 புள்ளி நாலு நாலு சதுர கிலோமீட்டர், முப்பது அடி ஆழத்திலே அந்த சுரங்கம் வெட்டப்படுகின்றது. அது கதிரியக்கத்தை மக்கள் ஏற்கனவே கதிரியக்கத்தால் புற்றுநோயால் கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்க இருக்கிறது. அதை தடுப்பதற்காக கடற்கரை கிராமங்களையும் சமவெளி கிராம மக்களை பாதுகாப்பதற்காக திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றிய அரசு
ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கனிம வளம் என்பது கடற்கரை ஓரத்துல நாற்பது ஆண்டுகளாகவே இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட் என்ற ஒரு நிறுவனம் மூலமாக ஒன்றிய அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு இருந்து இப்ப பெரிய அளவுக்கு விரிவாக்குவதற்கு திட்டத்தோட வராங்க. அதனாலதான் கனிம வள பாதுகாப்புக்காக அது எதிர்ப்பு கூட்டமைப்பு என்று சொல்லி இந்த கன்னியாகுமரியில் சேவியர் வந்திருக்காரு, ஒரு கூட்டமைப்பா செயல்படுறாங்க. அது ஏற்கனவே டங்ஸ்டன் எப்படி சென்னை மதுரை பக்கம் மேலூர்ல பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தமிழக அரசு தீர்மானம் கொண்டாந்துச்சோ, நிறுத்திச்சோ ஒன்றிய அரசின் இந்த திட்டத்தை, அதே போல கன்னியாகுமரியில இந்த குறிப்பிட்ட என்ன கனிம வளத்தை எடுப்பது என்பதன் மூலம் புற்றுநோய் அந்த பகுதி பூரா மக்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை தடுப்பதற்கான முயற்சியிலையும் தமிழக அரசும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகளும் சரி, ஒன்றிய அரசினுடைய இந்த அணுகுமுறையில் என்ன விவாதிக்கப்பட்டு அதை எப்படி நிறுத்துவது, எப்படி புற்றுநோயை வந்து வரவிடாமல் தடுப்பது, மக்களை பாதுகாப்பது என்ற அக்கறைக்கு செல்ல வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.